அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நான் தோப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடங்களை நான் காட்டப்போகிறேன். வீடியோ தட்டிட்டு வானது முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து இது வந்து பாலத்தோப்பூர், இந்த இடத்துல தான் நான் வந்துட்டுருக்கிறேன். ஒரு அழகான இயற்கை நிறைந்த இந்த இடத்துல தான் நான் வந்துட்டுருக்கிறேன். உண்மையிலே ஒரு அழகான ஒரு ஊர் இருந்தது. வீடியோ முழுமையாக பாருங்கள். எல்லாமே வயல்வெளி. இப்போ வந்து விவசாயம் செய்யலை, எப்படியும் இந்த மாதம் கடைசியில் தான் விவசாயம் செய்வாங்க. அப்படி இடத்துல ஒரு சாதாரண ஒரு கிராமமாக இருந்தாலும் உண்மையிலே ஒரு அழகான ஒரு ஊர் ஒன்று தான் இது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து தோப்பூரில் வந்து சின்ன கல்வாம் பாலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். இதெல்லாம் ஃபுல்லாக விவசாய பூமி தான் இது. இது பாருங்கள், இது ஃபுல்லாக விவசாய பூமி. இந்த இடத்துல வந்து அப்படியும் வந்துக்கின்னு சொன்னால் இதுதான் அந்த பாலம், சின்ன கல்வாம் பாலம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து தோப்பூரில் தான். இதை தாண்டி தான் தோப்பூருக்கெல்லாம் போகணும். ஆரம்பத்தில் சரியான தண்ணி இருந்த இடம். இப்போ வந்து விவசாயம் இப்போதைக்கு செய்யாததால் எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், நிறைய முதலைகள் இந்த இடத்துல, நிறைய முதலைகள் இதுக்குள்ளே கிடக்கு. ஆரம்பத்துல எல்லாம் சரியான முதல்ல அந்த போட் போட்டிருக்கிறாங்க பாருங்கள், அந்த முதலைக்குரிய போட் போட்டிருக்கிறாங்க. அந்த இதுக்கு இதுதான் அந்த போட். ஏண்டா ஒரு மக்களுடைய ஒரு அச்சுறுத்தல். நிறைய வெளியிடங்கள்லேருந்து மக்கள் வந்து இந்த இடத்துல தான் வருவாங்க. வந்து சும்மா பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய தண்ணி இருக்கிறோம். அந்த டைமில் வந்து முதலைகள் கிடக்கும். மக்கள் இறங்காமல் இருக்கு இருக்கிறதுக்காக வேண்டி இந்த போட்டை அவங்க போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து சரியான தண்ணி அடித்து போகக்கூடிய இடம். இதில் வந்து நிறைய முதலைகள் இந்த இடத்துல கிடக்கும். இப்போ தண்ணி வந்து குறைஞ்சதால் முதலைகள் எல்லாம் வேறு இடங்களுக்கும் போயிருக்கும். இந்த இதெல்லாம் பாலங்கள் போயிட்டுருக்கு. அந்த வழியெல்லாம் வந்துருந்தேன்னா அப்படியே ஃபுல்லாக அதை பார்க்குறேன். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எனக்கு ஆரம்பத்தில் வந்து பெரிய ஒரு இதாக இதாக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது. நிறைய முதலைகள் இந்த இடத்துல இருக்கு. இப்போ எல்லாமே இடம் அமைதியாகிட்டு இல்லை. பார்ப்போம். இது பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த வழியால் வரும்போது இது வந்து ஏத்தமான இடம் தான் இது. இப்போ நான் மெயின் ரோட்டில் வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த இடத்த பார்க்கல. எனக்கு ஒரு அமைதியான ஒரு இடம். எல்லாத்தையும் கடந்து தான் அந்த இடத்துக்கு போய் ஆகணும் ஒரு வழியால். பாருங்கள், இந்த தண்ணி வந்து இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. இப்போ பனியை வந்து நான் உங்களுக்கு இறங்கி காட்டுவேன் எல்லா இடத்தையும். இப்போ இந்த காட்டு பக்கத்தில் தான் நான் வந்திருக்கிறேன். இது வந்து பனியை இறங்கி நடந்தாது இந்த வழி.
இப்போ வந்து கருங்கல் தண்ணி வந்து குறைஞ்சதால கல்மலையெல்லாம் அந்த இடத்துல வழங்குது பாருங்க. இந்த கட்டடம் பழங்காலத்து கட்டடம் ஒன்று இருக்கு. இந்த இந்த பாலம் இது வந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்த கட் இந்த கட்டடங்கள் உருவாக்கப்பட்டதாக வரலாறு சொல்லுது. இந்த இடத்துல நான் கிட்ட போய் நான் நெருங்கி பார்க்கணும். வீடியோ முழுமையாக பாருங்க, நான் காட்டுறேன். பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. இங்கே பாருங்க, தண்ணி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு அழகான ஒரு அருவியில தான் நான் வந்திருக்கிறேன். மிகவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு இந்த இடம். நான் மிச்ச நாள் வச்சு இந்த இடத்துல நான் வரணும் வரணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா சரியான தண்ணியாக இருந்தது. இப்போ தான் எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருந்துக்கு அதான் நான் அந்த இடத்துக்கு வந்திருந்தேன். உண்மையிலே ஒரு அழகு நிறைந்த ஒரு இயற்கையான ஒரு இடத்துல தான் நான் வந்திருக்கிறேன். இந்த கட்டடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், சுமார் ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி இது வந்து அரசர்களால் கட்டப்பட்ட இந்த கட்டடம் தான் இது. இது வந்து பாலம் உண்டு. இது இந்த கற்கள்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அரசர்களால் கட்டப்பட்ட இடம் தான் இது. இது வந்து முன்னொரு காலத்தில் வந்து நிறைய மக்கள் இந்த இடத்துல பிரயாணம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இப்போதான் கொங்கிரீட் அதுகளை வச்சு அவங்க உருவாக்குறாங்க. ஆனால் அந்நேரத்தில் வந்து எல்லாமே கருங்கல் தான். இந்த கருங்கற்களை வச்சு தான் அவங்க எல்லா இடத்துலையும் இந்த கட்டடத்தை உருவாக்கி இருக்கிறாங்க ஆரம்ப காலத்துல இருந்து. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ஒரு அழகா இருக்கு. இது ஃபுல்லாக கருங்கல், கருங்கலால் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு இதை காட்டிக்கிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் கருங்கல். இப்போ கட்டின பாலம் தான் இது. இது முன்னொரு காலத்தில் கட்டின பாலம் தான் இது. கருங்கலால் அமைச்சிருக்கிறாங்க. தோப்பூர் பிரதேசத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தோப்பூரில் வந்து ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடம் தான் சொல்லணும் இது. ஆரம்ப காலத்தில் நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து குளித்ததாக வரலாறு சொல்லுது. ஆனால் நம்ம காணலை, அப்போ நம்ம பிறந்திருக்க மாட்டோம். உண்மையிலேயே பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த இடத்துக்கு வந்தது. எனக்கு உங்களுக்காக வேண்டி நான் அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக சுற்றி காட்டணும்னு எனக்கு மிச்ச நாளே ஆசை. அந்த ஆசை வந்து எனக்கு இப்போ தான் கூடிய சீக்கிரம் எனக்கு நிறைவேறிக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ஃபுல்லாக கருங்கல். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த கல் கட்கட்ட கட்டடங்கள் தான் இது. இந்த கட்டடம் வந்து உண்மையிலேயே ஒரு பார்க்கறதுக்கு ஒரு வியப்பா இருக்கு இந்த இடமெல்லாம். நிறைய மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தாலும் வீடியோக்கள் போட்டிருந்தாலும் ஆனால் இப்படியான காட்சிகள் அவங்க காட்டியிருக்க மாட்டாங்க. என்ன சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நான் எல்லாத்தையும் கேட்டு அறிஞ்சிக்கிட்டு தான் நான் அந்த இடத்துக்கு நான் வந்து நான் அந்த வீடியோக்களை நான் போடுறேன்.
என்னுடைய உண்மையான உறவுகள் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து எல்லா வீடியோக்களையும் இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நான் இப்போ போடுற வீடியோ வந்து ஒரு ஒரு பிரமிக்க மிக்க ஒரு ஆச்சரியமான ஒரு வீடியோக்கள் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய உண்மையான உறவுகளுக்காண்டி பாருங்கள். ஒரு இயற்கை நிறைந்த இடம். இதில் தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான் எல்லா இடத்துல ஃபுல்லாக பரவிக்கிட்டு இருக்கும். தண்ணி குறைஞ்ச டைமில் தான் நான் வந்திருக்கிறேன் அந்த இடத்துக்கு. தோப்பூரில் வந்து எவ்வளோ மக்கள் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ரசித்து ரசிக்கிறல்ல. உண்மையிலேயே சொல்ல போனால் ஒரு இயற்கையை ரசிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாரும் வரணும், எல்லாரும் ஒரு இயற்கையை ரசிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். நான் உண்மையிலேயே சொல்ல போனால் ஒரு அழகான ஒரு இடங்கள், பார்க்குறதுக்கே ஒரு பசந்தான ஒரு இடமா அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிறைய மக்கள் இந்த இடத்துக்கு வந்து ரசிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஒவ்வொரு இடங்களையும். இது வந்து மீன் பிடிக்கிற அந்த வள்ளம் தான் அந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த கட்டடங்கள்லாம் இருக்கு. தண்ணி குறைஞ்ச டைமில் வந்து உண்மையிலேயே ஒரு அழகாக இருக்கும் இந்த இடம். தண்ணி இருக்கிற டைமில் வரையலாது. இது ஒரு காடு, அதாவது பெரப்ப மரம், பெரப்பங்கான்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் பெரப்ப மரம்னு சொல்லி அதுதான் அந்த மரம், பெரப்ப மரம் தான் இது. இது ஃபுல்லாக காடு அப்படியே வருது. இது வந்து அந்த பாலத்துக்கு கீழே தான் இந்த இடம் இருக்குது. இந்த வழி இந்த பாலத்துக்கு கீழே தான் இருக்குது இந்த வழி. அதுக்குள்ளே தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ நான் இது அந்த பாலத்துக்கு கீழே தண்ணி குறைஞ்ச டைமில் தான் நான் வந்திருந்தேன் அந்த பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு, அழகாக இருக்குது இந்த இடங்கள். நான் இதான் பெஸ்ட் டைம் நான் இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு பார்க்குறதுக்கு இந்த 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 வியூவிலேருந்து பார்க்கல உண்மையிலேயே இது வேறு லெவலில் ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது பாருங்கள். சட்டப்படி இருக்கு. இப்போ நாங்கள் மேலே இரு கீழுக்கு இருந்து அப்படியே மேலுக்கு வந்துட்டேன்னா இந்த காட்டு வழி வந்திருக்கிறேன். இது பாருங்கள், இந்த வழியால் அப்படியே வந்திருக்கிறேன். அப்படியே தூரத்தில் விளங்குறது வந்து ஹாஸ்பிட்டல். பார்க்குறதுக்கு உண்மையிலே ஒரு அழகான ஒரு பாலம் உண்டு இது. இது வந்து தோப்பூர் பிரதேசத்தில் இந்த பாலத்தை கழிச்சு தான் தோப்பூருக்கு போகணும். ஒரு அழகான ஒரு வழி உண்டு பாருங்கள். புதுசாக அமைக்கப்பட்ட பாலம் தான் இது. இப்போ நான் உங்களுக்கு காட்டின இடம் இந்த இருக்கு பாருங்கள். இதுதான் நான் உங்களுக்கு காட்டின இந்த இடம். கீழே தான் இறங்கி காட்டியிருந்தேன். இந்த கட்டடம் வந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட அந்த கட்டடங்கள் தான் அது. அந்நேரத்தில் மக்கள்லாம் பிரயாணம் செஞ்சிருக்கிறாங்க. நானும் சின்ன வயசில் போயிருக்கிறேன் அந்த இடத்துல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த வீடியோக்களை முடிச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து நான் நிறைய வீடியோக்கள் நான் காட்டியிருந்தேன். அந்த பாலத்தடியிலேருந்து நான் வீடியோக்களை முடிச்சுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு வீடியோக்களில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் Ahmad Bai. என்னுடைய சேனல் Ahmad Bai பதினஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வரும். கூடிய சீக்கிரம் எதிர்பாருங்க. அதில் நான் நிறைய வீடியோக்கள் நான் போடுவேன். என்னுடைய உண்மையான உறவுகளுக்காண்டி நான் நிறைய வீடியோக்கள் நான் போடுவேன். எதிர்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய்.